கிரெடிட் கார்டு விதிகள். கடந்த சில ஆண்டுகளில் கிரெடிட் கார்டு பயனர்களின் எண்ணிக்கை வேகமாக அதிகரித்துள்ளது. இன்று அதன் பயன்பாடு தொடர்பான சூழ்நிலை என்னவென்றால், மக்கள் கிரெடிட் கார்டுகளுடன் செலவழித்து யோசிக்காமல் EMI செய்வதை பெருமையாக கருதுகின்றனர். கிரெடிட் கார்டு மூலம் நீங்கள் கடினமான காலங்களில் குறுகிய கால கடனையும் பயன்படுத்தலாம். நிர்ணயிக்கப்பட்ட சலுகை காலத்தில் நீங்கள் எந்த வட்டியும் இல்லாமல் அந்த கடனை திருப்பிச் செலுத்தலாம். ஆனால் சலுகை காலத்தில் நீங்கள் பணம் செலுத்தவில்லை என்றால் இந்த கடனுக்கு அதிக வட்டி செலுத்த வேண்டும். கிரெடிட் கார்டுடன் செலவு செய்வதில் பல வகையான வெகுமதி புள்ளிகள், ரிவார்ட் பாயிண்ட்ஸ், கேஷ்பேக் மற்றும் தள்ளுபடிகள் போன்ற சலுகைகளையும் பெறுகிறீர்கள். மக்களிடையே கிரெடிட் கார்டு போக்கு வேகமாக அதிகரித்ததற்கு இதுவே காரணம். கிரெடிட் கார்டில் இருந்து பெறப்பட்ட கடன் பாதுகாப்பற்ற கடன் வகையின் கீழ் வருகிறது. இது பாதுகாப்பற்ற கடன் என்று அழைக்கப்படுகிறது, ஏனெனில் அதில் பணம் பெற நீங்கள் எதையும் அடமானம் வைக்க வேண்டியதில்லை. வீடு அல்லது கார் போன்றவற்றில் பெறப்பட்ட கடன் பாதுகாக்கப்பட்ட கடன் வகையின் கீழ் வருகிறது. இந்த சூழலில் கிரெடிட் கார்டு கடன் வாங்கியவர் இறந்துவிட்டால், வாங்கிய கடன் அவருக்கு நிலுவையில் இருந்தால், வங்கி அதை யாரிடமிருந்து வசூலிக்கும்? இது தொடர்பான விதி என்ன என்பதை தெரிந்து கொள்ளுங்கள். கிரெடிட் கார்டு உங்களிடம் இருந்தால் அதற்கு சில விதிகள் உள்ளன. பொதுவாக நீங்கள் எவ்வளவு பணம் செலவிடுவீர்கள் என்பது நீங்கள் எவ்வளவு சம்பாதிக்கிறீர்கள் என்பதை பொறுத்தது. இது மட்டுமல்ல, முந்தைய கடனை திருப்பிச் செலுத்துவதற்கான உங்கள் பதிவு எப்படி உள்ளது, தற்போது உங்களிடம் எவ்வளவு கடன் உள்ளது என்பதையும் பொறுத்தது. எனவே கிரெடிட் கார்டில் இருந்து என்ன செலவழிக்கப்பட்டாலும் அதை திருப்பித் தரும் பொறுப்பும் அட்டைதாரரிடம் உள்ளது. ஆனால் அட்டை வைத்திருப்பவர் பணத்தை செலுத்தாமல் இறந்தால் மீதமுள்ள தொகையை இழந்ததாக வங்கி கருதுகிறது. அத்தகைய சூழ்நிலையில் குடும்பத்தில் எந்த உறுப்பினரையும் அந்த பணத்தை திருப்பிச் செலுத்த கட்டாயப்படுத்த முடியாது.